அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல ஆஹ் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார் எங்க கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி பதினாறாம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி பதினோராம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி ஏழாம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் ஆஹ் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்க செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி பதினாறுக்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சா ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா?
சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்தில் சூரிய பகவான் நீச்சமாகிறார். ஸோ ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் நீச்சமாகிறதுங்கிறதே சூரியன் ராசிக்கு இரண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சம். ஸோ இது உங்க தாயாருக்கு மருத்துவ செலவை குறிக்கலாம். ஏன் தாயாருக்கு மருத்துவ செலவை குறிக்கலாம்னா, நாலாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைவது, அதாவது தனம் ஸ்தானத்துக்குரிய சூரிய பகவான் நாலாம் இடத்துல தாயாரால் நீச்சம் அடையப்படுகிறது. இல்ல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால், இல்ல வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால். அதே மாதிரி பாருங்க, சுக்கிரன் நாலாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் தானே இப்ப இருப்பாரு, சனியோட தொடர்புல இருப்பார்ல ஐப்பசி பதினஞ்சு தேதி வரையும். ஸோ ஐப்பசி பதினஞ்சு தேதி வரையுமே தாயாருடைய உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு வளர்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் கால்நடைகள் இழப்பீடுக்கே, அதாவது கால்நடையில் இறந்து போகலாம், வைத்தியம் பண்ணி செலவு பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரலாம் கால்நடைகளுக்கு. அதே மாதிரி வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குறிப்பாக லோன் போட்டு வீடு கட்டியிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு வீடு கையை விட்டு போற சூழ்நிலை கூட நடக்கிறதுக்கு நேரம் வரலாம். இதுக்கெல்லாம் காரணம் சூரியன் நீச்சமாகிறது. அதாவது அந்த பணத்தை கட்ட முடியாத சூழ்நிலை. பணம் கைக்கு வந்தா தானே என்னால கட்ட முடியும், பணம் கைக்கு வரலாட்டி என்னால எப்படி கட்ட முடியும்? அதே மாதிரி பாருங்க, மூணு மாசமா ஆவணி மாசத்துல சூரியன் கேது, சூரியன் சனி தொடர்பு, புரட்டாசி மாசத்துல ஐப்பசியில சூரியன் நீச்சம். அப்ப வருமானம் ரீதியாவே நீங்க பினான்சியலா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உங்க பேச்சுவார்த்தையெல்லாம் அமைதியாயிரும், ரொம்ப பேச மாட்டீங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப குறைச்சிக்குவீங்க. எதுக்கு பேசிக்கிட்டு நமக்கு என்ன வருமானம் இருக்கா ஆதாயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகளுக்கெல்லாம் போயிருவீங்க. ஸோ கொஞ்சம் மனசு விட்டு யார்கிட்டயாவது பேசுங்க. இல்லாட்டி பேசுறதுனாலே ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் வரும். யாருக்கு தப்பானவங்கள்ட்ட பேசி மனசை விட்டு பேசுறது முதல்ல யார்கிட்ட பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. மற்றபடி யார்கிட்டயும் ரொம்ப பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா சூரியன் நீச்சமாகிறார்ல. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் கவனமா பார்க்கறது நல்லது. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இது நல்லா இருக்கும். பினான்சியலா நான் சொல்லல, ரூலிங்க்கு நான் சொல்றேன். இது அந்த கட்டமைப்பும்பாங்கள, சிஸ்டத்தை சரி பண்றேம்பாங்கல்ல, அந்த மாதிரி சிஸ்டத்தை சரி பண்ற அமைப்பு. வேலைக்கு இருக்கிறவங்கள யார் யாரை வச்சுக்கணும், யார் யாரை தூக்கணும், யார் யார் நல்ல வேலைக்காரங்க, அந்த கட்டமைப்பு இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும். சூரியன் நீச்சமாகும் போதெல்லாம் கட்டமைப்பு சரி பண்ற நேரமும் கூட. அதாவது சூரியன் வந்து கீழே இறங்கி வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்பாரு. இத்தனை நாள் உங்க கண்ணுக்கு தெரியாம எல்லாம் நடந்திருக்கும். ஸோ இறங்கி வந்து எல்லாத்தையும் பார்ப்பீங்க. தொழில் துறைங்கும் போதில் அற்புதமா இருக்கும். வருமானத்தை நான் இங்க மீன் பண்ணல, சரிங்களா?
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எதுவும் தவறுகள் இருந்தால் அதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிப்பீங்க. அதாவது இத்தனை நாள் குழந்தைகளை பார்க்காம பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளுக்கு ரொம்ப அன்பா அரவணைப்பா இருந்திருப்பீங்க. அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் கண்டிக்காம இருந்திருப்பீங்க. தொழில்ல நடக்கிற தவறுகள் எல்லாம் கண்டிக்காம இருந்திருப்பீங்க. இப்ப எல்லாத்தையும் என்ன ஏது எப்படி இதை எப்படி சரி பண்ணலாம், அடிச்சு திருத்தலாமா இல்ல தூக்கிட்டு திருத்தலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வருவீங்க. குடும்பத்துல குழந்தைகளுக்கும் தொழிலுக்கும், அதாவது இரண்டாம் பாவம் நீச்சம் ஆகுறதுனால குழந்தைகளுக்கும் தொழிலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சரி பண்ணி கொண்டு வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குமே ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அஹ் அடிவயிற்று பகுதி, கழி அடிவயிற்று பகுதி, கழிவு பகுதி, குறிப்பா கழிவு பகுதி. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மென்சுரல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. இளம் பெண்களாக இருப்பவர்கள் சூடு கூடுகும், அதாவது சூரியன் நீச்சமாகும் போதுல உங்களுக்கு சூடு குறையணும், ஆனா உங்களுக்கு சூடு அதிகமாகும், ஹீட் அதிகமாகறதுனால வர்ற ப்ராப்ளம்ஸை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. தந்தைக்கும் உங்களுக்கும் உடைய இடையே உள்ளான அந்யோன்யம் அதிகரிக்கும். அதாவது அப்பாவை ஒரு ஃப்ரெண்டா பார்க்க ஆரம்பிப்பீங்க. சூரியன் நீச்சமாகும் போதுல நீங்க அப்பாவை ஃப்ரெண்டா பார்ப்பீங்க. சூரியன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்கும் போதுல அப்பா உங்களை கண்டிப்பா நடந்துக்கிறதுனால எரிஞ்சு விழுவீங்க. அதனால உங்களுக்கும் அவருக்கும் பாதிப்பு ஏற்படும். ஸோ இப்ப நீச்சம் தான் ஆகுறாரு. ஸோ நீச்சம் ஆகுறதுனால அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள குளிர்ச்சிக்கு குளிர்ச்சிங்கிற மாதிரி அமைப்புங்க வரும்போதுல பாசிட்டிவா இயங்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மேலதிகாரிகளிடம் மட்டும் பகை வேண்டாம். அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நமக்கு அது தேவையில்லை, நமக்கு அது அவசியமான விஷயமே இல்லை. நம்மளோட வேலையை நம்ம கரெக்டா பாக்குறோமோ அப்படிங்கிறத மட்டும்தான் கவனிக்கணும். அதே மாதிரி அவங்க உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொடுத்தாலுமே அந்த ஒர்க் ப்ரெஷரை அவங்கள ஏத்து பேசாம செய்ய கத்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு போங்க. அனுசரிக்க அனுசரிச்சு போகாம நான் அப்படி இப்படி இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க துறையில இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்ஃபர் போயிடுவீங்க. இல்லாட்டி உங்க மேலே ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ற அளவுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி வேலையிலே இருக்க விட மாட்டாங்க. அதுதான் நடக்கும். அதாவது வேலையிலே இருக்க விடாத மாதிரி தான் நடக்கும் அரசாங்க வேலையில. பிரைவேட் செக்டர்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் வேலையே போயிடும். என்னங்க ஆறாம் அதிபதி ராசியில உச்சமா வரீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. எஸ், ராசாம் ஆறாம் அதிபதி ராசியில உச்சமாகிறார். ஆனா இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் அதிபதி வக்ரமாகிறார், உச்ச வக்ரமாகிறார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அந்த அமைப்பின்படி உங்களுக்கு வேலையே காலியாகலாம். கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி. ஸோ மேலதிகாரிகளிடம் பகை வச்சுக்கிட்டா இந்த நேரத்துல நிச்சயம் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குறிப்பாக விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில இருப்பவர்களுக்கு நல்ல நாலேஜ் கிடைக்கும். அதாவது விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறை, போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு படிப்புல படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி காவல்துறை, இபி சம்பந்தப்பட்ட லைன்ல வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி பில்டிங் கான்ட்ராக்டர்ஸா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு. காரணம் என்ன, புதன் செவ்வாய் சேர்ந்த அமைப்பு வந்து எல்லாமே பணம் போட்டு பண்றதோட பணம் போடாம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வருவீங்க. பணம் இல்லாம எல்லாத்தையும் செய்வது எப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு புதுசு புதுசா நாலேஜை கத்துக்குவீங்க, ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிப்பீங்க. உங்களோட ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ மாணவர்களுக்கும் சரி, இப்ப சொன்ன கா சீருடை பணியாளர்களுக்கும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ்க்கும் சரி, எல்லாமே நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லை. என்னன்னு சொல்ல போனா அரசு சம்பந்தப்பட்ட பில்டிங் கான்ட்ராக்டர்ஸா இருக்கிறவங்க இந்த நேரத்துல நீங்க கவர்மெண்ட்டே கண்ட்ரோல் பண்ற மாதிரி, உங்களுக்கு மேலதிகாரி மாதிரி இருப்பாங்களே, அவங்கள கண்ட்ரோல் பண்ற மாதிரிலாம் சூழ்நிலை வரும். அதை கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா நீங்க லாபம் அடையலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி ஒரு குறையும் உங்களுக்கு இல்லை. தாயாருடைய உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று குருவோட பார்வைக்கு வரார். ஸோ மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, திடீர் துணிச்சல், இல்லாட்டி யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, பெரியோர்களால் போற்றப்படும் அமைப்பு. ஒரு ஒண்ணும் இல்லை, உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டியா இருக்கலாம், இல்லாட்டி உங்க குடும்பத்துக்கே முக்கியமான பெரியவர்கள் யாராவது அரசு சம்பந்தப்பட்ட ஆளா இருக்கலாம். இந்த மாதிரி அந்த பெரியவங்கிற அமைப்புல இருக்கிறவங்க வந்து உங்களை இந்த நேரத்துல போற்றி புகழ் பாடுவாங்க. தலை வணங்குறதும்பாங்கல்ல, அந்த அளவுக்கு நீங்க புத்திசாலியாகவும் நாலேஜபிள் பர்சனாகவும் இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். புத்தியை சரியா பயன்படுத்தி சரியான வேலைகளை செம்மையா பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். புகழ் கௌரவம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் சொல்ல புகழும் கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு காரணம் வந்து குரு ராசியில உச்சமாகி வக்ரம் பெற்ற சனியை பாக்குறது தான். அதே மாதிரி குரு வக்ரமானாலும் இந்த புகழும் கௌரவம் உங்களுக்கு நீங்காது, அப்படியே ஸ்டாண்டர்டா கொண்டு வந்துட்டே இருக்கும். குரு அங்க இருக்கிற வரையுமே, கார்த்திகை பதினொன்னு வரையுமே உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த அமைப்பின்படி நீச்சமாகிற சூரியனுக்கும், அதாவது உங்கள் நட்சத்திராதிபதிக்கு யாரு பகைவன்? சூரியன். அவர் நீச்சமாகிறது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்குற மாதிரி தான். தாயாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது உங்களுக்கு. ஆரம்பத்துல இருந்து தாயார் உடல்நிலைக்கு பாதிப்புன்னு சொன்னதுக்கு உங்க நட்சத்திரத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஆதாயம் ஏற்படும். என்னன்னு சொல்ல போனா கால்நடையா வந்து ஆஹ் உங்க வீட்டுல பாதிக்கப்பட்டிருந்த கால்நடையே அது உங்களுக்கே தெரியாது, நீங்களே அதை வித்துருவீங்க, உங்களுக்கே தெரியாம எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் தான் நடக்குமே. மைனஸை ப்ளஸ் ஆக்குற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கே ஒழிய மைனஸ்க்கு போறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இல்லை. ஆனா உங்க அதே மாதிரி தனவரவும் உங்களுக்கு இருக்கும். சூரியன் நீச்சமாகிறத பத்தி உங்களுக்கு கவலையே பட வேண்டாம். சூரியன் ஆட்சி பலத்திலே உச்ச பலத்திலே இருந்தாதான் உங்களுக்கு தனவரவு பாதிக்குங்களா, உங்களுக்கு தனவரவும் பாதிப்ப பாதிக்காது.
ஸோ உண்மையிலே சொல்லணும்னா இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஐப்பசி மாசம் முடியும் போதில் ஐப்பசி இருபத்தி அந்த குரு வக்ரமாவர் பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல கடைசி அஞ்சு நாளுங்கிற கணக்கு மட்டும் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க. குறிப்பா பாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் தோள்பட்டைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் இஎன்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளோ கண்டிப்பா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நீங்களே சமயோஜித புத்திசாலிகள், கோபப்படுவீங்க. அமைதியா இருக்கிற நீங்களே கோபக்காரர் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க, ஆஹ் கண்டிப்பானவர் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. இதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, ராசியில குரு உச்சமாகிறது. ரெண்டு, புதன் வந்து செவ்வாயோட வீட்டுல போய் செவ்வாயோட சேர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாயோட சேர்ந்து நிற்கிறது. ஸோ இந்த அமைப்பு கடுமையான கோபக்காரர், அமைதியான நீங்கள் கோபக்காரரா மாறுவீங்க. கண்டிப்பான வாத்தியார், ஸ்ட்ரிக்ட் ஆபீசருங்க அவர் அப்படிம்பாங்க. ஸோ இந்த கண்டிப்பான வாத்தியாரா மாறுறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மரியாதையை குறைக்கும். அது என்னங்க கண்டிப்பான வாத்தியார்னா மரியாதையை குறைக்கும் அப்படின்னா, யாருமே உங்க மூஞ்சிக்கு முன்னாடி பேச மாட்டாங்க. மூஞ்சிக்கு முன்னாடி நீ வந்து தப்பு பண்ற, நீ வந்து சரியா இருக்க அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா கண்டிப்பான வாத்தியார்னு ஒருத்தர் பேர் இருக்காங்க, முதுகுக்கு பின்னாடி பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். யாரும் எதிர்த்து வர மாட்டாங்க, ஆனா முதுகுக்கு பின்னாடி பல பேர் பல விதமா உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சுகர் பேஷண்டா இருக்கிறவங்க காலில் பாதிப்பு எதுவும் ஏற்படாம பார்த்துக்கோங்க. ஒருவேளை பாதிப்பு ஏற்பட்டா அதனால பெரிய சிக்கல்கள் வரும். இந்த காலகட்டத்துல அதுல பாதிப்பு ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகளும் இருக்கு. அதே மாதிரி உடல் உழைப்பு கொஞ்சம் குறையும். சூரியன் நீச்சமாகிறதுனால உடல் உழைப்பு உங்களுக்கு கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த அமைப்புகளால உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகளும் ஆஹ் ஒரு ஸ்திரமா திடமா இருக்கிற தன்மை இருக்காது. அதிகப்படியா மருத்துவ செலவு உங்களுக்கு நடக்கும். மருத்துவ செலவோ கடன் சம்பந்தப்பட்ட அமைப்போ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா சுகர் பேஷண்டா இருக்கவங்க பாதத்துல எதுவும் புண்ணு வராம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து என்னன்னு இமீடியட் ஆக்ஷன் எடுத்துருங்க, லேட் பண்ணாதீங்க, சரிங்களா? இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க, மருத்துவம் சம்பந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம், நல்ல வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எல்லாருக்கும் ஓரளவுக்கு நார்மலா தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்ற பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல இந்த காலகட்டத்துல கவனம் கொஞ்சம் குறையும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, திரும்பியும் அதெல்லாம் வர வச்சுக்கலாம், சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.